சென்னை படூர்ல, கேளம்பாக்கத்துல இருந்து பக்கத்துல படூர்னு ஒரு ஊர். ஏசிசி பிளான்ட்டுக்கு லோடு ஏற்றி இறக்குறதுக்கு வந்தோம். அங்கனுக்குள்ள நிப்பாட்டக்கூடாது, போலீஸ்காரன் ஃபைன் போடுவான், அங்கிட்டு போ அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டான் பைபாஸுக்கு. வந்து பைபாஸ்லயே வந்து நிப்பாட்டியாச்சு. இங்க எனக்குள்ள வந்து உனக்கு 2 நாளா வந்து 3 நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சு, இங்க வந்து 2 நாளா உனக்கு இங்க என்ன நானும் பார்த்துட்டே இருக்கேன், வா இறங்கு அப்படின்னு சொல்லி செயினை போட்டு பூட்டை போட்டு ஸ்டேரிங்கை கட்டி வச்சுட்டு போயிட்டாங்க டிராபிக் போலீஸுக்கு. சும்மாவே இங்க சாப்பிட வழி இல்லை, மோடுறதுக்கு பேடுறதுக்கு எதுக்கும் வழி இல்லை. இதுக்குத்தான் வீட்டுல பெத்து விட்டாங்க. என்னங்கடா நீங்க பண்றது? முதல்ல ஓட்டவன் அங்க உட்காந்து வீட்டுல வந்து உட்காந்து தூங்கிட்டு இருக்காங்க. இந்த லோடுக்கு முதல்ல ஓட்டவன் வீட்டுல உட்காந்து தூங்கிட்டு இருக்காங்க. கேவலம் ஒரு 2000 ரூபாய் சம்பளத்துக்கு ஓட்டவன் நாங்க படாத பாடு, சோறு கஞ்சி இல்லாம வழியை உட்காந்துட்டு கிடக்கும். மொத்தலக்க இதுக்கு தான் எங்க அப்பா தான் எங்களை பெட்டு விட்டுருக்காங்க. போங்கடா பட்டணத்து பக்கம் போங்க, ஓட்டிட்டு சம்பாரிச்சு நீங்க சாப்பிடாதீங்க கொள்ளாங்க, செத்து போயாவது எங்களுக்கு காசை கொண்டு வாங்கன்னா அனுப்பி விட்டுருக்காங்க போல. ஏன்டா இப்படி டிரைவருங்க உயிரை வாங்குறீங்க? டிரைவர்னா எல்லாம் இழிச்சா புண்டையா தெரியுது போல உங்களுக்கு. ஐயோ ஐயோ, இப்ப இதுக்கு என்ன பண்றது? நான் இப்ப பூட்டிட்டு கொண்டு போயிட்டேன். நான் நக்கிட்டு உட்காந்துருக்கவா தெருவுல? அண்ணோன்னு சொல்றேன், இந்த நிறைய பேர் நான் டிரைவர் ஆகணும் டிரைவர் ஆகணும்னு சொல்றவங்களுக்கு இந்த பாருங்க, இதுதாங்க, இதுதான் இதுதான் கதி. இப்படியே உட்கார வேண்டியதான். பிளான்ட்ல அந்த பிளான்ட் புண்டையில குடிக்க தண்ணி கூட குடிக்க மாட்டேங்கிறாங்க. குடிக்க தண்ணி கிடையாது, மாத்திர மொளை பேடுறதுக்கு எந்த ஒரு வசதியும் கிடையாது. போங்கடா தொலைஞ்சி. டிரைவர் தானே, டிரைவர் எவன் மதிக்கிறா? அந்த லட்சண புண்டையால போயிட்டு இருக்கு. இதுக்கு மேல அசிங்கமா வாயில வருது. என்னத்த சொல்லி தொலைய கண்டார ஓலிமைங்க. இதான் டிரைவர் வாழ்க்கை, பாத்துக்கோங்க. அடுத்து வர்ற தம்பி அண்ணன்மாருங்க டிரைவர் ஆகணும் டிரைவர் ஆகணும்னு சொல்றீங்கல்ல, இதானுங்க 16 சக்கர லாரிய ஓட்டிட்டு வந்துட்டோம். எங்க 1000 1500 கிலோமீட்டர் ஓட்டுறது கூட எங்களுக்கு அலுப்பு கிடையாதுங்க. இவங்கிட்டலாம் பேச்சு வாங்கணும் பாருங்க. யாது கேட்டா பிளான்ட்டுக்கார மாமூல் கொடுக்கணும் ஏமா, அதையும் வேற சொல்லிக்கிறாங்க வெக்கம் இல்லாம. சோ ஐயோ, சத்தியமா சொல்றேன், அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்தா டிரைவரா மட்டும் யாரும் பிறந்துடாதீங்க. என்னத்தையாவது ஊருக்குள்ள என்னத்தையாவது அப்படி அசிங்கமா வருது ஊம்பியாவது பொழைச்சிட்டு போங்க. ஐயோ, டிரைவர் தொழில் மட்டும் வேண்டாம். எதுக்கு இனி எங்க போறது? நீ கூப்பிடுவானா பிளான்ட்டுக்காரன் கூப்பிடுவானாமா? அப்ப இவன் போலீஸ்காரன் நம்பர் கொடுத்துட்டு போயிருக்காரு. அவன் கூப்பிடும் போது எனக்கு கால் பண்ணி கூப்பிடுங்க அப்படின்ட்டு போயிருக்காரு. பாருங்க, ஏதோ எதையோ கட்டி போடுற மாதிரி காட்டி போட்டு போயிருக்காங்க. பூட்டு புண்டை வேற. சோப்பா எப்பா, எதுக்கு இந்த பொழப்பும் தெரில போ.